நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 21ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் காது குத்துதலை பற்றி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். காது குத்துவது எதற்காக, அது எப்படி பழக்கமாக வந்திருக்கிறது, எபிரேயர்களுடைய வழக்கமாய் இருக்கிறது. எபிரேயர்கள் என்று சொல்லும்போது இஸ்ரவேலர்களை குறிக்கிறது. இஸ்ரவேலருக்கு கர்த்தர் கொடுத்த கட்டளைகளில் ஒன்றாக இந்த நியமம் இருக்கிறது. அதாவது இது காது குத்துவது என்பது எல்லோருக்கும் கொடுக்கப்பட்ட கட்டளை அல்ல. ஒரு அடிமையாக இருப்பவர்களுக்கு, அடிமையாக அந்த காலத்தில் மனிதர்களை மனிதர்கள் அடிமைப்படுத்தி வந்தார்கள். ஒருவரை ஒருவர், அதாவது ஆடுகளை மாடுகளை விற்பது வாங்குவது போல மனிதர்களை அடிமைகளாக வாங்குவதும் விற்பதுமாக அந்த காலத்தில் பழக்கம் இருந்தது. அதன் பொருள் என்னவென்றால், ஏழைகளாக இருப்பவர்கள், சாப்பிடக்கூட வழி இல்லை என்று ஏழ்மை நிலையில் இருப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பணக்காரர்கள் விலைக்கு வாங்குவார்கள். தங்கள் வீட்டின் வேலைகளுக்காகவும் விவசாய வேலைகளுக்காகவும் மொத்தமாக பணம் கொடுத்து, ஒரு வருடத்திற்கு இவ்வளவு என்று பணம் கொடுத்து அவர்களை விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். அவர்களுக்கு தங்குமிடம், உணவு, அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அந்த முதலாளிகளை கவனித்துக் கொள்வார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் சொல்லுகிற, அந்த முதலாளிகள் சொல்லுகிற வேலையை செய்ய வேண்டும். இப்படியாக அந்த காலத்தில் பழக்கம் இருந்தது. இந்த பழக்கத்தின்படி அவர்கள் அடிமையாக கொண்டு வரப்பட்டவர்களுக்காக நியமிக்கப்பட்ட ஒரு கடமையாக இந்த காது குத்துதல் எனும் நிகழ்வு இருக்கிறது. ஒவ்வொரு 7வது வருடமும் ஒரு வருடமாக இஸ்ரவேலில் விவசாய வேலைகள் எந்த வேலைகளையும் செய்யாமல் ஓய்ந்திருப்பார்கள். பயிரிட மாட்டார்கள். நிலங்களை ஃப்ரீயாக காற்றோட்டமாக விட்டு விடுவார்கள். இப்படியாக செய்யும் பழக்கம் இருந்தது. அது கர்த்தரிட்ட கட்டளையாக இருந்தது. இப்படி ஒவ்வொரு 7வது வருடத்திலும் தங்களிடத்தில் இருக்கிற அடிமைகளை அவர்கள் விடுதலையாக்கி விட்டு விடுவார்கள். எனக்கு வேலை செய்தது போதும், நீ போகலாம் என்று விட்டு விடுவார்கள். அவர்கள் கொடுத்த பணத்திற்கு ஏற்ற வேலை வாங்கி முடிந்து விட்டது, ஓய்வு வருடம் வந்தது, நீ விடுதலையாகி போகலாம் என்று அனுமதித்து விடுவார்கள். ஆனால் உண்மையான நல்ல முதலாளிகளிடத்தில் வேலை செய்கிற அடிமைகள் அந்த முதலாளியை விட்டு போக மனதில்லாது இருப்பார்கள். இவர்கள் அடிமையாக இருந்தாலும் அவர்களிடத்தில் அன்பாக கவனித்துக் கொண்டு அவர்களை பார்த்து கொள்கிற முதலாளிகள் மேல் அந்த அடிமைகள் நேசத்துடன் பாசத்துடன் அவர்களை விட்டு போக மனதில்லாமல் தங்களுடைய ஏழ்மை நிலையினாலும் நாங்கள் போக விரும்பவில்லை, உங்களிடத்திலேயே இருந்து நாங்கள் இன்னும் பணிபுரிகிறோம், நாங்கள் சந்தோஷமாக இங்கேயே இருக்கிறோம் என்று இப்படிப்பட்டவர்களை குறித்து இந்த கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அடிமை மனப்பூர்வமாக நான் தொடர்ந்து விடுதலையாகி போக மாட்டேன், தொடர்ந்து என் முதலாளிக்கு வேலை செய்வேன் என்று நினைத்து அதை ஒப்புக்கொண்டு தன் முதலாளியிடம் சொன்னால், அந்த முதலாளி அந்த அடிமையை அழைத்து வந்து கதவினிடத்திலோ அல்லது நிலையினிடத்திலோ நிற்க வைத்து அந்த அடிமையின் காதை குத்த வேண்டும். ஒரு கம்பியினால் குத்தி ஓட்டை போடுவார்கள். இப்படி செய்வது எதற்கு அடையாளம் என்றால், நீ நிரந்தரமாக எனக்கு அடிமையாக நீ இருக்கலாம் என்பதற்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது. அதாவது காது குத்துதல் என்கிற நிகழ்வு ஒரு அடிமையை குறிக்கிறது. நான் உனக்கு அடிமை என்று ஒப்புக்கொள்வதை குறிக்கிறது. இன்றும் தமிழ் கலாச்சாரத்தில் இது பழக்கமாக இருக்கிறது. இதை கொஞ்சம் ஆழமாக தொடர்ந்து தியானித்தால் நம்முடைய முற்கால பழக்கமாக இது எபிரேயருக்கு கர்த்தர் கொடுத்த ஒரு கட்டளையாக இருக்கிறது. ஆனால் இன்று நம்முடைய சமுதாயத்தில் இதை பின்பற்றுகிறோம் என்றால் 2000 வருடங்களுக்கு முன்போ அதற்கு முன்பாகவோ இஸ்ரவேலர்கள் உலகமெங்கும் சிதறி போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல அப்படி சிதறப்பட்ட இஸ்ரவேலர்கள் இந்திய தேசத்திலும் வந்து தோமாயா வந்தது போல அதற்கு முன்போ அதற்கு பின்போ இஸ்ரவேலர்கள் வந்து இந்த பூமியில் பலுகி பெருகி இருக்கலாம். தங்கள் பூர்வோத்திரத்தை அவர்கள் மறந்தும் இருக்கலாம். இன்றும் நம்முடைய குறிப்பாக தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு சில தலைமுறைகளுக்கு மேலாக இனத்தை நம்முடைய முன்னோர்களை குறித்து வரலாறு தெரிவதில்லை யாருக்குமே. ஒரு 4-5 அதிகமாக என்றால் அதிகமாக 4-5 தலைமுறைகள் வரைக்கும் தான் யார் என்று தெரிகிறது. அப்படியே இன்னும் கொஞ்சம் போனாலும் 2000 வருட வரலாறு எல்லாம் யாருக்கும் தெரிவதில்லை. அப்படி பார்க்கும்போது எப்படி இந்த பழக்கம் வந்தது, அங்கிருந்த இஸ்ரவேலர்கள் தான் இங்கு வந்தார்களோ என்று தோன்றுகிறது. ஒருவேளை நம்முடைய முன்னோர்கள் இஸ்ரவேலராக இருக்கலாமோ என்றும் கூட யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் அந்த காலத்தில் கர்த்தர் கொடுத்த கட்டளைகளை அவர்கள் கை கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை நாமும் கடைபிடிக்கிறோம். அன்று இஸ்ரவேலர் எப்படி பிடரியை கடினப்படுத்தினார்கள் என்று கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் வனாந்திர பயணத்தில் கர்த்தருக்கு கீழ்ப்படியாமல் போனார்கள் என்று சொல்லப்படுகிறதோ, அதே கீழ்ப்படியாமை, அதே பிடரியை கடினப்படுத்துகிற குணம் இன்றும் நம்மிடத்தில் அதிகமாக இருக்கிறது, நம்முடைய பிள்ளைகளிடத்தில் இருக்கிறது.
தலைமுறை தலைமுறையாக வந்து கொண்டிருப்பதை பார்க்கும் போதும், பல காரியங்கள் நாம் செய்கிற தவறுகள் எல்லாம் அன்று அவர்கள் செய்த தவறுகளே என்று பார்க்கும் போதும், பலவிதமான காரியங்கள் பார்க்கும்போது ஒத்து போகிறது. நம் முன்னோர்கள் அங்கிருந்து வந்திருப்பார்களோ என்று கூட. அன்று இஸ்ரவேலர்கள் என்னென்ன தவறுகள் செய்து கர்த்தரை கோபப்படுத்தினார்களோ அதெல்லாம் நாமும் இன்று செய்து கொண்டிருக்கிறோம். இது வேதனைப்பட வேண்டிய விஷயமா இருக்கிறது. அதனால் நாம் மனம் திரும்புவோம். இஸ்ரவேலராய் பிறந்தால் பரலோகராஜ்யத்திற்கு போய்விட முடியாது. அவர்களும் ரட்சிக்கப்பட்டால் தான் போக முடியும். அதனால் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, இஸ்ரவேலர் என்றும் இல்லை, புறஜாதியார் என்றும் இல்லை. கர்த்தருடைய வார்த்தையை பிடித்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவர் கட்டளைகளை கடைபிடிக்கிறவர்களுக்கு தான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும் பாக்கியம் கிடைக்கும். அதனால் நாம் அந்த காரியத்தில் நாம் விழிப்பாயிருப்போம். இதை பற்றி அதிகமாய் நாம் கவனிக்க தேவையில்லை. பூர்வோத்தரத்தை தேடிக்கொண்டிருக்க தேவையில்லை. அடுத்தது வாழ்க்கையின் வழிமுறைகளை, எது நீதி எது நியாயம். நம் வாழ்க்கையில் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரும். அப்பொழுது நமக்கு முடிவெடுக்க தெரியாது, எது சரி எது தவறு. ஒருவர் ஒரு விதமாகவும் இன்னொருவர் இன்னொரு விதமாகவும் சொல்வார்கள். குடும்பத்தில் ஒவ்வொரு விதமாக சொல்லலாம், அல்லது நமக்கே பல காரியங்கள் இரண்டில் எந்த முடிவெடுப்பது என்றும் தெரியாமல் இருக்கலாம். சரி, இப்படிப்பட்ட காரியத்தில் நாம் எப்படி சரியான முடிவெடுப்பது என்ற குழப்பங்கள் வரும். இந்த வேத பகுதிகளை நாம் வாசிக்கும் போது, யாத்திராகமம் 21 முதல் தொடர்ச்சியாக வாசிக்கும் போது பல காரியங்களுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் படிக்கும் போது இந்த காரியங்கள் மட்டுமல்ல, இதன் அடிப்படையில் இன்று நமக்கு நடக்கிற வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கும் ஒரு தெள்ள தெளிவான வழிகளை நாம் கண்டுபிடிப்பதற்கும், நல்ல முடிவுகளை நம் வாழ்க்கையில் எடுப்பதற்கும், எப்பேற்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலையிலேயும் நாம் நல்ல முடிவுகளை எடுப்பதற்கு இந்த வேத பகுதிகளை வாசித்து பார்ப்பது நமக்கு மிக மிக பலனுள்ளதாக இருக்கும். கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்வதற்காக, இந்த காரியத்தை கடைபிடிப்பதற்காக என்று சொல்லவில்லை, கர்த்தருடைய நீதி நியாயங்களை கற்றுக்கொள்வதற்காக இந்த வேத பகுதிகளை படித்தால் நமக்கு ஞானம் விளங்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நம்மால் சுலபமாக சமாளிக்க, அதை வெற்றி பெற நமக்கு உதவியாக இருக்கும். இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒரு பிள்ளை தன் தகப்பனையாவது தன் தாயையாவது அடித்தால் அவன் கொல்லப்பட கடவன். இன்னொன்று, தன் தாய் தகப்பனை சபிக்கிறவன் கொல்லப்பட கடவன் என்று சொல்லுகிறது. இதை படிக்கும்போது நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அந்த ஒரு மகனாக ஒரு மகளாக இருப்பவர்கள் யாராயிருந்தாலும் தன் பெற்றோர்களை சபிக்கவோ அல்லது அடிக்கவோ செய்யக்கூடாது. அது பதிலுக்கு கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை கொலை செய்து விட வேண்டும் என்றே சொல்லி இருக்கிறார். அப்படியானால் இன்று அவர்களை போய் கொலை செய்யுங்கள் என்று அர்த்தம் அல்ல. அவ்வளவு பெரிய பாவம் அது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.
பெற்றோர்களை சபிப்பதும் பெற்றோர்களை அடிப்பதும் அது அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு, அப்படியானால் நரகத்திற்கு செல்வதற்கான உயிரோடு, அதாவது நித்திய ஜீவனை சுதந்திரிக்க தகுதி இல்லாதவர்களாய் மாறுகிறார்கள். இந்த வேத வசனங்களை பார்க்கும்போது 10 கட்டளைகளில் ஒன்றான உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்ற வார்த்தையை மீறின செயலாக இருக்கிறது. இப்படிதான் விளக்கமாக ஆண்டவர் இந்த 21ஆம் அதிகாரத்தில் 20ஆம் அதிகாரத்தின் கட்டளைகளுக்கு விளக்கங்களை கொடுத்து உள்ளார். அடுத்து வருகிற வேத பகுதிகளில் ஒரு பெண்ணை ஒரு மனிதன் விலைக்கு வேலைக்காரியாக வாங்கி அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுகிறார் என்று வைத்துக் கொள்ளலாம். அந்த பெண்ணை ஒருவேளை அந்த பெண்ணை விட்டு இன்னொரு திருமணம் செய்வதானால் அந்த பெண்ணுக்கு தேவையான அன்னவஸ்திர விவாக கடமையை செய்ய வேண்டும். அந்த பெண்ணை நீ தள்ளிவிடுவதானால் ஒரு ஏழை பெண்ணை அப்படியே விட்டுவிடக்கூடாது. அந்த பெண்ணிற்கு தேவையான ஆகாரத்திற்கு, துணிமணிகளுக்கும், வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் தேவையான எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டும். அதில் குறைவு வைக்க கூடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது கர்த்தருடைய நீதியை நமக்கு வெளிப்படுத்துகிறதாக இருக்கிறது. அப்படியானால் இதை படிக்கும்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எந்த சூழ்நிலையிலேயும் எந்த மனிதனையும் நாம் கைவிட்டு விடுவதோ, நீ எப்படியானால் போ என்று விரட்டி விடுவதோ, முக்கியமாக ஆண்கள் பெண்களுக்கு துரோகம் செய்வது, திருமணம் செய்து கொண்டு பின்பு விரட்டி விடுவது போன்ற இப்படிப்பட்ட பல காரியங்கள் பல இடங்களில் நடக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்பதை இந்த வேத பகுதிகளில் தெளிவாக கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அப்படி செய்பவர்களை கர்த்தர் மகா பெரிய தண்டனைகளையும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் குறித்திருக்கிறார். இப்படிப்பட்ட வேத பகுதிகளை அடிப்படையாக வைத்துதான் அரசியலமைப்பு சட்டங்கள் பல நாடுகளில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் கூட அம்பேத்கரால் எழுதப்பட்ட போது பைபிளின் அடிப்படையில் தான் எழுதப்பட்டது. அப்படி இருக்க நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள், வேதாகமம் நமக்கு நீதி நியாயங்களை போதிக்கிறது. அதை நாம் கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக எந்த சூழ்நிலையிலேயும் சரியான முடிவு எடுக்கிறவர்களாக நம்மால் வாழ முடியும். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மிருகங்களுக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஒரு விவசாயி மாடு வளர்க்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த மாடு முட்டுகிற மாடாய் இருந்து அந்த மாட்டை கட்டி வைக்கவில்லை என்றால் அந்த மாடு போய் இன்னொருத்தரை முட்டி அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்றால் அந்த மனித உயிருக்கு பதிலாக இந்த மாடை கொலை செய்ய வேண்டும், அந்த மனிதனையும் கொலை செய்ய வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படியானால் நாம் கவனக்குறைவாக மிருகங்களை வளர்ப்பவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நம்முடைய மிருகங்களினால் மற்றவர்களுக்கு எந்தவித இடையூறும் வரும்படி நாம் இருக்கக்கூடாது. ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற ஞானத்தையும் கர்த்தர் இந்த இடத்தில் நமக்கு சொல்லி தருகிறார். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை வேண்டும் என்று அடித்து சித்திரவதை செய்து அவனை கொன்று போட்டால் அப்படி செய்த மனிதனையும் கொன்று போட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்படியானால் அது கொலை பாவம். ஒரு மனிதனை கொலை செய்யாதே என்ற 10 கட்டளைகளில் ஒன்றான கொலை செய்யாதிருப்பாயாக என்ற கட்டளையின் விளக்கத்தை இங்கு கொடுக்கிறார். இன்னொரு மனிதனை கொலை செய்யக்கூடாது, அப்படி செய்தால் நீயும் கொல்லப்பட வேண்டும், சரிக்கு சரியாக நியாய தீர்ப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை தெரிந்தால் யாரும் அப்படி செய்ய மாட்டார்கள். அதற்காக இது போதிக்கப்படுகிறது. இன்னொரு காரியம், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொன்று விடுகிறான், அது தேவ செயலாய் நடக்கிறது. அப்படியானால் தன்னை அறியாமல், இதற்கு ஒரு உதாரணமாக வருகிற அடுத்த வேத பகுதிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதன் மரத்தில் ஏறி மரத்தை வெட்டி கொண்டிருக்கிறான். அவன் மேலே பார்த்து மரத்தை வெட்டி கொண்டிருக்கும் போது அவனுக்கு தெரியாமலேயே அவனுடைய கோடாரி கீழே விழுகிறது. அந்த கோடாரி விழும் நேரத்தில் யாரோ வேறொருவன் அங்கே கீழே வருகிறான். அவன் தலையில் பட்டு அந்த நேரமே அவன் அந்த இடத்தில் மரித்து விடுகிறான். இப்படி இருக்கும்போது இந்த மனிதனுக்கு, மேலே இருக்கிற மனிதனுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அவன் கொலை செய்து விட்டான். இதைதான் தேவ செயல் என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட மனிதனுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்றால், அவன் அறிந்து செய்யவில்லை, அறியாமல் செய்ததினால் அவன் அடைக்கல பட்டணத்திற்கு ஓடி போக வேண்டும். அந்த ஊரை விட்டு பக்கத்தில் இருக்கிற அடைக்கல பட்டணத்திற்கு ஓடி போக வேண்டும். அப்படி என்றால் காவல் நிலையத்தில், போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய தினத்தில் அது போலீஸ் ஸ்டேஷன் என்று சொல்லப்படுகிறது. இப்படியாக கர்த்தர் வாழ்க்கையின் நீதி நியாயங்களை நமக்கு போதித்து எழுதி கொடுத்திருக்கிறார். அவைகளின்படி நாம் நடக்கும்போது எந்தவித சேதமும் இல்லாமல், எந்தவித பாதிப்பும் இல்லாமல் நம்மால் சமாதானத்துடன் வாழ முடியும். இதையெல்லாம் படித்து அடிமைத்தனத்தை குறித்து படிக்கும் போது இன்று எங்கே இப்படிப்பட்ட அடிமைத்தனம் இருக்கிறது என்று விட்டுவிடக் கூடாது. அதில் என்ன அந்த விஷயங்களை அப்படியே எடுத்துக்கொள்வதை காட்டிலும் அதன் கருத்து என்ன, கர்த்தர் எப்படி இரக்கமுள்ளவராய் ஏழைக்கும் திக்கற்றவர்களுக்கும் அனுசரணையாக ஆதரவாக சட்டத்திட்டங்களை கொடுத்திருக்கிறார் என்பதை குறித்து இந்த வேத பகுதிகளை எல்லாம் படித்து பார்க்கும்போது தெரியும். இதனால் நம் வாழ்க்கையின் குழப்பங்கள் நீங்கும், தெளிவாக வாழலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.